இன்னைக்கு நாம் பெண்களுக்கு தீட்டாகும்போது அதிகமான இரத்தப்போக்கு ஏற்படும். இந்த இரத்தப்போக்குக்கான மருந்தை தான் இன்னைக்கு, அதை நிறுத்துறதுக்கான மருந்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு கூற போகிறேன். அதிகமான ரத்தம் அந்த கருப்பையில் எந்த விதமான நோயோ நொடியோ இல்லை கட்டியோ இல்லாமல் இருக்கிறவங்க வந்து இதை வந்து நீங்கள் வீட்டிலேயே இதை வந்து நீங்கள் செய்யலாம். அதுக்கு என்ன செய்யணும்னா, எல்லார் வீட்லேயுமே படிகாரன்றது இருக்கும். வீட்டில் திஷ்டிக்காக வாசலில் கட்டியிருப்பாங்க, வெள்ளையாக இருக்கும், அது கற்கண்டு மாதிரி இருக்கும், ஆனால் கொஞ்சம் புளிப்பு சுவையோடு இருக்கும். அதுதான் படிகாரம்னு சொல்லுவாங்க. வீட்டில் இல்லைன்னாலும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் நல்லா பொடிச்சு நைஸாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பொடியை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டு அதுக்கு ஒரு 10 ஸ்பூன் அளவோ இல்லை ஒரு 15 ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை விட்டு கரைச்சிருங்க. அந்த தண்ணியில் இந்த படிகாரத்தூள் எல்லாமே கரைஞ்சிடும். இன்னும் ஒரு பத்தலை அப்படின்னா இன்னும் ஒரு 10 ஸ்பூன் தண்ணி விடலாம், அதனால தவறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மஸ்லின் துணின்னு சொல்லுவாங்க, அதாவது நூல் துணி, அப்போல்லாம் காடா துணி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த காடா துணியில் இந்த படிகாரத்தை தண்ணியில் நீங்கள் கரைச்சிருக்கீங்க இல்லையா, இந்த காடா துணியில் அதை நல்லா டிப் பண்ணுங்க, அதாவது முழுக வைங்க. அப்போ இந்த தண்ணியெல்லாம் இந்த துணியில் இழுத்துரும். இழுத்ததுக்கப்புறம் இந்த துணியை நீங்கள் வந்து சின்னதாக உருட்டிட்டு வாங்க. பென்சில் மாதிரி உருட்டினீங்கன்னா நம்ம கட்டை விரல் சைஸுக்கு வரும். இந்த கட்டை விரல் சைஸுக்கு வந்த இந்த துணியை அந்த தீட்டாகிற சந்து இருக்கு இல்லையா, அந்த இடத்துல உள்ளுக்கு கொஞ்சம் படுற மாதிரி வச்சு மீதி கொஞ்சம் வெளியில இருக்கணும். அப்படி வெளியில இருக்க வச்சிங்கன்னா, எதுக்காக வெளியில இருக்கணும் அப்படின்னா, நீங்க திருப்பி அதை ஈஸியா வெளியில எடுக்கிறதுக்காக உங்களுக்கு நான் அது வந்து வெளியில ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு மேலே இருக்கிற மாதிரி வைங்கன்னு சொல்றேன். இந்த பென்சில் மாதிரி உருட்டினதை நீங்க வந்து இந்த யோனிக்குள்ள நுழைச்சி ஒரு அரை மணி நேரத்துக்கு வரைக்கும் இல்லை 1 மணி நேரம் அளவுக்கு நீங்கள் நல்லா படுத்துக்கோங்க, ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக போகக்கூடிய இந்த ரத்தப்போக்கு வந்து இந்த ருது ரத்தம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதாவது தீட்டு ரத்தத்துக்கு பேர். அந்த ருது ரத்தம் வந்து அதிகமாக போகிறது உடனே உங்களுக்கு நிற்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஒரு 2-3 தடவை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நார்மலாக ஒரு நாளைக்கு ஒரு உங்களுக்கு போகிற அளவு மாதிரி அந்த ரத்தம் போக ஆரம்பிக்கும். 2-3 நாள்லேயே உங்களுக்கு அது குறைஞ்சிடும்.
இது ஒன்று பண்ணலாம். இது உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் முடியல அப்படின்னா இன்னும் ஒரு வழி கூட உண்டு. இந்த ரத்தத்தை குறைக்கிறதுக்கு நீங்கள் வந்து நாயுருவி இலை எங்கே பார்த்தாலும் ரோட் பக்கத்தில் நமக்கு கிடைக்கும். அந்த இலையை எடுத்துட்டு வந்து நல்லா பிழிஞ்சு ரசத்தை எடுங்க. ஒரு 30 ml அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 100 கிராம் அளவு மோரில் இந்த ரசத்தை கலந்து சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரத்தம் போகிறது நின்றுடும். அதனால இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதே இது கருப்பையில் கட்டி இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இருது ரத்தம் அதிகமாக போகும். அப்போ இது வேண்டாம் உங்களுக்கு, புரிஞ்சுதா? அதனால நார்மலாக ஒரு இந்த மாதம் நமக்கு அதிகமாக ரத்தப்போக்கு ஏற்படுது அப்படி என்னும்போது இதை நீங்கள் வந்து செய்யுங்க, உடனே ரத்தம் நின்றுடும் உங்களுக்கு. இது பண்ணால் போதும்.